எங்க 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 தண்டக்க தாண்டக்க இதக்க தீண்டக்க
எங்களுக்கு கொத்தரக்காய் நிற்கிறாங்க. பத்து பத்து கொத்தரக்காய் நிற்கிறா.
தண்டக்க தாண்டக்க இந்தக்க தீண்டக்க
அதற்கு தாண்டக்கு
அங்க அந்த கிடு கிடுங்க ஆகாயத்தை தளிக்க
உள்ளூரா? சரி ரைட் விடு. சரி உள்ளூரா? சரி விடு, பேசுறாங்க.
பூமி கிடு கிடுங்க உலகத்தை தளிக்க அங்க கண்ட கண்ட தேவர் எல்லாம் என்ன கண்டு அஞ்சி ஓட அந்த கண்ட சூரர் எல்லாம் என்ன கண்டு அஞ்சி ஓட. ஐயா ஏய் அந்த கிடு கிடுங்க ஆகாயத்தை தள்ளுங்க.
ஓய்
அடா யாரு?
ஏங்க யாரு தெரியுமா?
நான் யாரு தெரியுமா? என்ன தெரியாதுல்ல?
என்ன? ஆ ஆ தெரியாதுங்க.
தெரியாதுல்ல? தெரியாதுல்ல? எங்க ஏன் மறந்த?
ஏங்க ஏங்க நீங்க தாங்க ஆலாக்காடு செல்லமுத்து.
யார் எங்கடா அது?
ஏன் தெரியாதா?
ஓட உரிச்சு விடுவேன்.
ஏ இது கோயில் கடை. ஆ சந்திரபலத்தார் ஊருக்கு என்ன?
ஏண்டா அதை அதை
ஏங்க இருங்க. ஏய்,
ஏய், நெருப்பு கல்லு மேல படுத்துக்கின்ற ஒருத்தன்
ஏங்க எனக்கு அப்பயே தெரியும், எனக்கு வீட்டு மேல செலாப்பு கல்லு மேல படுக்கிறப்பய நிறுத்துடா.
என்னானு
எனக்கு அப்பயே தெரியும் இத்தோட உடம்ப போட்டுக்கிட்டு நீ சிலாப்பு கல்லு மேல ஏறி படுக்கிறப்பே எனக்கு தெரியும் நீ எதுக்கு தான் படுத்தன்னு.
என்னானு? ஏய் ஏய் ஏய், நினைத்தால் எரிமலை குமருவது போல் குமருகிறது.
ஆ ஓய் ஓய் ஏண்டா ஓய் ஆ அப்படியே செவி கொட்டு போடணும் போலக்கும்.
எதுக்கு
ஆ சிலாப்பு கல்லு மேல படுத்ததுக்கு.
ஏண்டா
ஏங்க ஓய் யாரு?
நான் யாரு? இருந்த போதிலும்
ஆ அது மட்டும் இல்ல, பாத்ரூம் தாண்டி குதிச்சுக்கிறாரு சும்மா இல்ல. ஏங்க
அது எப்படி நினைப்பட்டு காத்தால பொழுதே விடிஞ்சு போச்சே.
ஓய் அட ஓலை கட்டி வந்து மூணு மாசம் ஆகுதா? சரி விடுப்பா விடுப்பா பேசிக்கலாம்.
ஏய்,
ஓய் ஏண்டா ஏங்க? ஆ சரிங்க.
அமராவதி என்னும் பொன்னுலகத்தில் சபை கூடினால் தேவச்சபை, பூலோகத்தில் ஒரு சபை கூடினார் நமக்கு ஒரு ராஜ புண்ணிய சபை.
ஆ ராஜபுண்ணிய ஆ நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம், ஆமா
புண்ணிய சபையிலே நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலை நாணம் கற்றுணர்ந்த கலாமேதையில் சிங்கார மேடையில் வந்திருக்காங்க.
ஆமா, கையளவு உலகளவு.
கற்றது கல்லாதது தன்மை போல் இருந்தாலும் ஆயிரம் தேன்கூட்டில் சிற்றொன்று.
ஆ ஆமா.
ஏய், நானு
ஓய் யாரு
நானு எங்க எப்ப எதுக்கு தெரியுமா என்ன?
யாருங்க? எங்க ஆ எதுக்கு ஆ கால்ரா டேய் கண்டார விட்டு போயின டேய் கால்ரா ஏ கால்ரா கால்ரா டேய் கால்ரா.
காண்ற போய் ரொம்ப நாள் ஆகுதுடா கண்ணு.
ஏங்கால மாமா தாயே உள்ள போமா.
பூங்கால
இருந்த போதிலும் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
வசந்தாமா என்று சொல்லக்கூடியவங்க வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் இன்றைய தினத்திலே அபிமன்யு சுந்தரி கல்யாண நாடகம் அரங்கேற்றம்.
ஆ காரணத்தினால் ஆமா ஆமா.
அப்படி இருந்தாலும் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன சொல்லவா?
ஆ யாரு, பெயர் என்ன? ஆ
அட புத்தியில் தான் சிறந்த புத்தியில் மிகுதி உற்ற எவ்வளவு நேரம் அங்கே புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி உற்ற அங்கே புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி உற்ற
நூறு ரூபா வருது, இரநூறு ரூபா வருது.
அங்க வசந்தாரே நானும் இல்லை.
ஓய் பையா எவ்வளோ தான் ஆடுனாலும் பாடுனாலும் சரி, வெடிஞ்சா நூறு ரூபாய்க்கு ஒரு ஒரு ரூபா அதிகமா இல்லை. ஏன் இப்படி ஆடிட்டு கிடக்குற சொல்லு?
காசே கொடுக்கலனாலும் ஆனா பொய் பேசி கூத்தாடுறது, காசுக்காக ஆடுறது நான் இல்லடா
ஆ ஆ என்ன சிரமத்தை இப்படி பண்ற? ஆ என்ன மாமத்தி இப்படி பண்ற?
தம்பி.
ஆ
நான் கத்துக்கிட்ட குரு அப்படி.
சரி விடுமச்சான் விடுமச்சான். ஆ சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
ஏண்டா என் குரு யார் தெரியுமா தம்பி?
ஆ யாருங்க? ஆ சொல்றேண்ணா.
செல்லப்ப வாத்தியார் அவர்களும் இன்னும் தங்கத்திலே சிறந்த தமிழ்நாட்டிலே தலைநகரமாக விளங்கக்கூடிய அன்செட்டிப்பட்டி.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆமா.
எங்க அன்செட்டிப்பட்டி சின்னவரிடத்திலிருந்து அவர் குடிச்சு கீழே விழுவுத அந்த தண்ணி குடிச்சுட்டு வந்தோம் நானு.
ஆ சரி சரி சரிங்க.
நீ எல்லாரும் எல்லாரும் சொன்னாய்.
ஆ ஏங்க அவரு தான் சொல்லி கொடுத்தாரு இந்த துணியெல்லாம் அவரு தானே, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு தானே.
ஆமா ஆமா,
எனக்கு தெரியும் ஒன்னா நம்பர் திருட்டு பண்றேன்னு எனக்கு அப்படியே.
அப்படியே இருக்கட்டும்.
ஆ இருந்தாலும் ஆ மிகுதிட்ட பயிரோ வல்லரக்கணைக்கு செல்ல முத்துக்கு வல்ல அரக்கணைக்கு வல்ல அரக்கணைக்கு எங்கள் செல்ல முத்துக்கு.
அப்படி இருந்தாலும் புத்தியில் தான் சிறந்த சக்தியில் மிகுதி விட்ட என்னுடைய வயிறோ வல்லரக்க. அப்படி வல்ல அரக்கனாக இருந்தாலும் நான் எங்க ஆண்டு வருகிறேன்?
இருந்தாலும் எங்க ஆட்டு வரீங்க? ஆ விட்டு விசிறி போட்டியா?
அட ஆண்டு வரும் தேசமாதி, அங்க தேசமாதி,
அழுத்து. ஆ விட்டாத விட்டாத அப்படி. ஆ போடு போடு அப்படி விடாத.
நேற்று தான் உங்களுக்கு ஆடுற கோமாளி
அங்கே ஆண்டு வரும் தேசமாதி, அங்கே தேசமாதி. பேசுறீங்க. அட ஆண்டு வரும் தேசமாதி,
ஏய் போய்க்கா. ஆ போடு. என்ன தூரமாடுறது? ஒரு ரெண்டு ரூபாய்க்கு சேர்த்தியாடு.
அங்கே வல்லரக்க எந்த பேரு அந்த வட்டப்பாறை சொந்த நாடு.
ஒரு ரெண்டு ரூபாய்க்கு விடு.
கோமாளி சூடு பிடிச்சிருக்கு.
நிறுத்து.
ஏய் நிறுத்து.
ஒண்ணு அந்த ஆள் பிடிக்க ஆடுறாரு சூடு பிடிச்சிக்கிச்சு.
அப்படி சும்மா அப்படி கப்பு நிறுத்தலாமா? ஆ சம்பளத்தை சம்பளத்தை கொடுத்து செத்து போயிரு விட. ஒரு சம்பளம் மாச்சு மீதியாம்பா. ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
வட்டப்பாறை ஆளுகின்ற வல்லரக்கன் என் பெயரு.
ஆ ஓ வல்லரக்கன்.
ஆமா, என்னுடைய நாடு வட்டப்பாறை.
சரி சரி. நாடு ஓ வட்டப்பாறை.
ஆமா, வட்டப்பாறைக்கு அதிபதியாக இருந்தாலும் ஏய்
சரிங்க. ஆ ஓய் ஏன்டா சிரிக்கிறா?
இப்பதான் எல்லாம் வந்துக்கிறாங்க.
என்னாச்சு?
சீரிய சிங்கத்தை போல் பாயும் புளிய போல் ஏய் கருத்தமேனி
சீரிய சிங்கத்தை போல் பாயும் புலித போல். ஓய் எனக்கு டைம் ஆகுதுடா, லோனுக்காரன் வந்துருவான்டா, வாடா மலார்னு.
இங்கே இரு.
ஓய் ஆட்டோக்காரா வா மலார்னு புறா எடுத்து இழுத்துட்டு போ.
அப்படி இருந்தாலும் எனக்கு அன்றாட என்ன வேலை?
ஆ என்ன வேலை?
அட அரணியம் கனகத்தில்
போல. ஆ
அந்த மிருகங்களை வேட்டையாடி அங்கு வந்து வாரு. அரண்யம் கனகத்தில்
ஏய்
அங்க வேட்டையாடி வந்து வாரு இந்த வல்லரக்கன்.
ஓ ஓ ஓ சரிங்க. ஆ ஏங்க கடிச்சிச்சு கடிச்சிச்சு.
அரண்யமான கனகத்திலே சிங்கம், சிறுத்தை, மிருகம், யானை, பானை, தாய்
ஆ ஆ சிறுத்தை, மிருகம், யானை, பானை, ஏய் யானை, சென்னை ஆ
சென்னாய் அனைத்துமே பிடித்து காலை பிடித்து கரகரன்னு அடிப்பது, பாறை மேல தீப்பது, என் வாயில வைத்து உருவுவது, எலும்புவது, எலும்பை வெளியே தள்ளுவது.
சரி சரிங்க. ஆ ஆ அட வாயில வச்சுட்டு இழுக்குவது ஏங்க?
யாரு
இல்லைங்க, வாயில வச்சுட்டு இப்படி இழுக்கிறது.
இல்லடா, அந்த எலும்புகளை சாப்பிட மாட்டேன், கறிகளை சாப்பிட்டு எடுத்து எறிவது என்னுடைய பழக்கம்.
ஆ சரி சரி. ஆ சரி.
அப்படி இருந்தாலும் எனக்கு ஜென்ம எதிரி யாரு?
இருந்தாலும் சரி. ஆ ஓட்டு வண்டியா விசிறு வண்டியா
அந்த குருகுலத்தில் பிறந்த மன்னன் அந்த பாண்டவரை எதிரியாடா மந்திரி மாற கேளுமாடா.
அழித்து விடு, அழித்து விடு. ஆகும் விடு.
கல்யாணத்துக்கு முன்னாடி பையனுக்கு என்னமோ பண்ணலான்னு போனேன்.
அந்த ஐவ பஞ்ச பாண்டவர்களை
போய் வேலைக்கு போறீங்க.
மேடமே
அப்பா போயிருப்பாரு.
சரிங்க.
நீ எட்டு மணிக்கெல்லாம் போகலாம்.
அடா,
ஆ
எட்டு மணிக்கு நீ போய் செஞ்சு.
எனக்கு எதிரி ஐவ பஞ்ச பாண்டவர்கள்.
ஆ எதிரி யாருங்க? சரி சரி.
யாரு?
யாரு?
பாண்டவகாராஜனுக்கு பிறந்த தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இன்னும் இருக்கக்கூடிய பாண்டவர் குலத்திலே பிறந்தவர்களானவர்களும்
ஆ தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். ஆ பாட தளவு துணியிலே படுத்துங்க. ஏங்க அப்படி அடிக்கிறீங்க? உள்ள வச்சு போட்டு தளவு துணி நீங்க.
அளவு அளவு. அப்படி பாண்டவர்களோ எதிரி.
ஆ சரி.
என்னைக்கு வருவாங்க?
ஆ
என் தந்தையார் என்ன செஞ்சாங்க?
ஆ சரிங்க.
போட்டு என்ன என்ன கொன்றதாரு தந்தையாரை?
கண்ண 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 கண்ண.
என்னத்த பண்றது? எட்டு மணி ஆகி போற மாட்டேங்குது.
அந்த பாண்டவர் குலத்தில் பிறந்ததாரு அந்த வீமராஜ கொண்டு முடித்தான்.
அதே எட்டு மணி ஆகி ஆகி போற மாட்டேங்குது.
அட கொண்டதாரு மனதினாலே.
ஏய்
சாமியார் குடிச்சே போற மாட்டேங்குது.
அப்படி பாண்டவர் குலத்திலே பிறந்த நடுப்பிறந்த நாயகனாக விளங்கக்கூடிய வீரதீர புதபல பராக்கிரம் அளித்த பெருத்த மேனி, பெருத்த உருவம், அகன்ற மார்பு, அவனோ என் தந்தையை மடித்தார்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ சரி சரி.
சண்டாளனே சும்மா விடுறதில்ல, அவனோ எங்களுக்கு எதிரி, அதனால வருவார் என்று வட்ட பாரமீது நான் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ விடுறதில்ல. சரி. ஆ ஆ சரி.
யார் வந்தாலும் சரி, பாண்டவர் குலத்திலே இருந்தா அவர்களை என்ன பண்ணுவேன்?
ஆ ஆ ஆ என்ன பண்ணும்?
கையில பிடிச்சி கச கசன்னு கசக்கி அவர்களை கொல்வது என்னுடைய பழக்கம்.
ஆ ஆ அப்படியே கட்ட கட்ட போடணும்.
எடுத்து போடு ஒரு மா இது.
எது பாய் பாய்ங்க சாமி, அந்த பாயை ஒரு நிமிஷம் தரேன்.
ஏய், என்னைக்குமே இல்லாத என்னைக்குமே இல்லாத இன்றைய தினத்துல என்னுடைய வட்டப்பாறையில ஒரு நரபாட வீசுகிறது.
ஆ ஆ ஆமா.
நான் மாநில ஜென்மத்தில் மனிதனை பார்த்ததே கிடையாது. இன்றைய தினத்துல நரபாட அடிக்கிறது. யாரா இருப்பான்? எங்க இருப்பான்? படுத்து உறங்குவோம்.
யாரும் போகல.
படுத்துறாங்கன்னா எப்படி சண்டைக்கு வருவ?
தூக்கம் தெரிந்தது. இனிமேலும் நரவாட வீசுது. அவன் யாரா இருப்பான்? அவனை பார்த்துட்டு வரணும்.
இல்ல அடோ அப்பா பாய் தூக்கிட்டு போய் வித்துருமா?
புறப்படு, ஓடு போலாம். ஐயா பார்க்க பயமா.